ஒருத்தனுக்கு நான்கு மனைவிகள் இருந்தாங்க. ஆனால் அவனது நான்காவது மனைவியை மட்டும் ரொம்பவே அதிகமாக நேசிக்கிறான். அவளோட தேவைகள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறான், நல்லா பார்த்துக்கிறான். அதே மாதிரி மூணாவது மனைவி கூட அவன் நேசிக்கிறான். அவளை ஆனால் நண்பர்கள் முன்னாடி காட்டிக்கிறதுக்கு பயப்படுறான், யாரோடது போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது மனைவி கூட அவன் நேசிக்கிறான். அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது மட்டும் அவளை தேடி போவான், அவளும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறான். ஆனால் முதல் மனைவியை மட்டும் எப்பவுமே நேசிக்கவே மாட்டான். ஆனால் அவளுக்கு அவனை ரொம்பவே பிடிக்கும், அவன் நல்லாவே அவனை பார்த்துக்கிறான். ஒரு நாள் அவன் மரணப்படுக்கையில் விழுந்துடுறான். நம்ம இறக்க போகிறோம் அப்படின்றதே அவன் உணர்றான். நம்ம இறந்த பின்னாடி நம்ம கூட இருக்க போகிற மனைவி யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விரும்புகிறான். அதிகமாக நேசிக்கிற நான்காவது மனைவியை முதல்ல கூப்பிடுறான். அவள் வர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துடுறான். அதே மாதிரி மூணாவது மனைவியை கூப்பிடுறான். அவளும் நீ போனதுக்கப்புறம் நான் வேற யாரு கூட போயிடுவேன் அப்படின்னு அவளும் சொல்கிறான். ரெண்டாவது மனைவி கூப்பிட்றான், சாரி என்னால் உன் கல்லறை வரைக்கும் வர முடியும், அதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அதுக்கப்புறம் அவளோட முதல் மனைவியோட குரல் கேட்குது. அவள் சொல்கிறா, நான் நீ எங்கே போனாலும் நான் உன் கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவள் பார்க்கறதுக்கு ரொம்ப சோர்ந்து போயிருக்கா, ரொம்ப சாகர தருவாயில் அவளும் இருக்கா. ஏன்னா அவனை நினச்சி அவள் கவலைப்பட்டனால. நல்லா இருக்கும் போதே உன்னை சரியாக கவனிச்சிருக்கணும், நான் தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் அழுறான். அதுக்கப்புறம் இறந்து போயிட்டான். உண்மையிலேயே நம்ம நான் நம்ம அனைவருக்குமே நான்கு மனைவியரும் ஒன்று இருக்காங்க. எப்படி அப்படின்னு கேட்டால், நாலாவது மனைவி அப்படிங்கிறது நம்மளோட உடம்பு. நம்ம என்னதான் வாழ்நாள் முழுக்க நல்லாவே கவனிச்சுக்கிட்டாலும் கடைசியில் நம்மளோட வரப்போறதில்ல. நம்ம இறந்ததும் அதுவும் அழிஞ்சு போயிடுது. மூணாவது மனைவி அப்படிங்கிறது நம்மளோட சொத்து சுகம்தான். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் வேறு யாருடனும் சொல்றது. நாலாவது மனைவி அப்படிங்கிறது நமது குடும்பம் மட்டும், அவங்களோட நண்பர்கள். நம்ம கல்லறை வரைக்கும் தான் அவங்களால வர முடியும், அதுக்கு மேலே நம்மளோட வரப்போறதில்லை. நம்ம கவனிக்காம விட்ட அந்த முதல் மனைவி என்னன்னா அதுதான் ஆன்மா. நம்ம நல்லா இருக்கும் போதே நம்மளால கவனிக்கப்படாம நலிந்து சிதைந்து போய் இருந்தாலும் நம்மளோட இறுதி வரைக்கும் கூட வரப்போது நம்மளோட ஆன்மா மட்டும்தான். மாரல் ஆஃப் the story, இந்த கதை மூலமா எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, கண்ணதாசன் அவர்கள் பாடின வீடு வரை உறவு வீதி வரை மனைவி காடு வரை பிள்ளை கடைசி வரை யாரோ அப்படின்ற பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது. உங்களுக்கு என்ன மாரல் தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.